August 13, விசுவாவசு வருடம், ஆடி 28, புதன்கிழமை. தேய்பிறை சதுர்த்தி திதி காலை 8:38 மணி வரை. அதன் பின் பஞ்சமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் 1:06 மணி வரை. அதன் பின் ரேவதி நட்சத்திரம். சித்த மரணயோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. எமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் சிம்மம். பொது பெருமாள் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:06 மணி. அஸ்தமனம் மாலை 6:28 மணி. சந்திர உதயம் இரவு 9:44 மணி. அஸ்தமனம் மறுநாள் காலை 9:28 மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பல வழியிலும் செலவு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியாகும். சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டியாளரின் கை ஓங்கும். செலவுக்கேற்ற பணம் வரும். ரிஷபராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தினர் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பழைய கடன்கள் வசூலாகும். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். மதிநுட்பத்தால் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டமிடுவீர்கள். கடகராசி அன்பர்களே, திருப்புமுனையான நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபட்டு செயல்பட நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். வேலைகளில் எதிர்பாராத பிரச்சினைகள் தோன்றும். இயந்திர பணியாளர்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. கோயில் வழிபாடு நன்மை தரும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். மனம் குழப்பமடையும். கன்னிராசி அன்பர்களே, நன்மையான நாள். கூட்டுத் தொழிலில் கவனம் செலுத்துவது நன்மையாகும். உங்கள் வேலை வெற்றியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். விவேகத்துடன் செயல்பட்டு வேலைகளை முடிப்பீர்கள். சேமிப்பில் ஆர்வம் உண்டாகும்.
துளாராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும். வேலையிலிருந்து பிரச்சினை முடிவிற்கு வரும். வியாபார போட்டியாளர்களின் தொல்லை விலகும். எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். வருமானம் உயரும். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, செல்வாக்கு உயரும் நாள். யோசிக்காமல் செய்த செயலிலும் லாபம் ஏற்படும். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் நீங்கும். இருந்தாலும் வேலையில் கவனம் தேவை. திட்டமிட்ட வேலையில் கவனம் செலுத்துவீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். தாய்வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். வேலைகள் இழுபறியானாலும் போராடி முடிப்பீர்கள். புதிய முதலீடுகளை தவிருங்கள். மகர ராசி அன்பர்களே, எதிர்ப்பை வெல்லும் நாள். கவனமாக செயல்பட்டு உங்கள் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் எண்ணத்தை இன்று சிதறவிட வேண்டாம். கும்பராசி அன்பர்களே, யோசித்து செயல்பட வேண்டிய நாள். மறைமுகமாக உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படுவர். பிறருக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். மனம் விரும்புவதை அடைவீர்கள். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலிலும் நிதானமும் கவனமும் இன்று அவசியம். மீனராசி அன்பர்களே, மனதிலிருந்த குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியடைவீர்கள். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவதால் எடுத்த வேலைகளை முடிக்க முடியும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும்.